வணக்கங்களே. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அமராவதி அணை அமைந்துள்ளது. அணையின் கரையோரம் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் வனத்துறையின் பராமரிப்பில் முதலை பண்ணையும் உள்ளது. இங்கு 100க்கும் மேற்பட்ட முதலைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் அமராவதி அணையை காண வரும் சுற்றுலா பயணிகள் அருகிலுள்ள இந்த முதலை பண்ணையையும் கண்டு களிப்பதோடு அதனுள் அமைக்கப்பட்டுள்ள சிறுவர் விளையாட்டு பூங்காவில் ஊஞ்சல், சறுக்கு, சீசா உள்ளிட்டவற்றிலும் மன மகிழ்ச்சியோடு விளையாடி செல்வார்கள். இப்படிதான் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரை சேர்ந்த செந்தில் என்பவர் அமராவதி அணைக்கு தனது குடும்பத்தாருடன் காரில் சுற்றுலாக்கு வந்திருக்கிறார். அவர்கள் முதலை பண்ணையை சுற்றி பார்த்ததோடு முதலைகளை படம் பிடித்தும் சிறுவர் பூங்காவில் விளையாடியும் மகிழ்ந்துள்ளனர். பின்னர் செந்தில் தன்னுடைய குடும்பத்தாருடன் மூணார் நோக்கி தன்னுடைய காரில் சென்றிருக்கிறார். அப்போது அவர் 9/6 செக் போஸ்ட் அருகே சென்றபோதுதான் அவர் அணிந்திருந்த 3 பவுன் தங்கச் சங்கிலியை காணாதது செந்திலுக்கே தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவர்கள் மீண்டும் தாங்கள் சுற்றி பார்த்த அந்த சுற்றுலா தலங்களுக்கு மீண்டும் வந்து இறங்கி தங்களுடைய தங்கச் சங்கிலியை தேடத் துவங்கினார்கள். இந்த நிலையில்தான் அமராவதி சைனிங் பள்ளியில் சேர்ந்து படிப்பதற்காக அமராவதி நகர் பகுதியில் அமைந்துள்ள கலைவாணி சைனிங் பயிற்சி பள்ளியில் கரூரை சேர்ந்த சக்திவேல் என்பவருடைய மகனான பிரகதீஷ் வயது 10, திருச்செங்கோடு பகுதியை சேர்ந்த ரமேஷ் என்பவருடைய மகனான சரவண கிரிஷ் வயது 10 ஆகிய இருவருமே கடந்த 3 மாத காலமாக 6ஆம் வகுப்பு சேர்ந்து பயில நுழைவுத் தேர்வினை எழுதும் பொருட்டு கலைவாணி சைனிங் பயிற்சி பள்ளியில் தங்கி படித்து வந்துள்ளனர். இவர்கள் தங்களது பெற்றோருடன் அமராவதி முதலை பண்ணைக்கு விளையாட சென்றபோது சிறுவர் விளையாட்டு பூங்காவில் கிடந்த அந்த தங்கச் சங்கிலியை கண்டெடுத்துள்ளனர். அருகில் விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளின் பெற்றோரிடமும் இது யாருடையாவது சங்கிலியா என தொலைத்து விட்டீர்களா எனவும் அவர்கள் விசாரித்துள்ளனர். அங்குள்ளவர்கள் யாரும் இது தங்களுடைய சங்கிலி இல்லை என்று தெரிவித்ததை அடுத்து முதலை பண்ணையில் இருந்த வனத்துறை ஊழியர்களிடம் தங்கச் சங்கிலியை ஒப்படைத்து உரியவரிடம் பத்திரமாக ஒப்படைக்கும்படியும் அந்த சிறுவர்கள் இருவருமே கேட்டுக்கொண்டனர். இதையடுத்து வனத்துறை ஊழியர்கள் சிறுவர்களின் நேர்மையை பாராட்டி அவர்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றியையும் கூறினார்கள். தங்கச் சங்கிலியை தொலைத்த செந்தில் மீண்டும் அமராவதி முதலை பண்ணைக்கு வந்து தொலைந்த சங்கிலியை தேடிய போதுதான் வனத்துறை ஊழியர்களிடம் தங்களிடம் சிறுவர்கள் ஒப்படைத்திருந்த அந்த தங்கச் சங்கிலியை எடுத்தும் கொடுத்துள்ளனர். செந்திலும் தனது செயினின் அடையாளத்தை சரியாக கூறி அவற்றை வனத்துறை ஊழியர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார். மேலும் அவர் அந்த கீழே கிடந்து எடுத்து அந்த நகைகளை பத்திரமாக ஒப்படைத்த சிறுவர்களின் நேர்மையும் வெகுவாக பாராட்டியும் சென்றார். பயிற்சி பள்ளியில் பயிலும் 100 மாணவர்கள் முன்னிலையில் நேர்மைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய சிறுவர்களான பிரகதீசையும் அவருடைய நண்பரான சரவண கிரிஷ் இருவரையும் சேர்ந்து பள்ளி முதல்வரான சண்முக சுந்தரம் பாராட்டி அவர்கள் இருவருக்கும் நினைவு பரிசையும் வழங்கினார். சுமார் 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கச் சங்கிலியை கீழே கிடந்து எடுத்த சிறுவர்கள் அதை உரியவர்களிடம் ஒப்படைக்கும்படி வனத்துறை ஊழியர்களிடம் ஒப்படைத்த சம்பவமானது சக மாணவர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த மாணவர்களை பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.